ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வணக்கத்தையும் வாழ்த்துதலையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலும் தேவ ஆலோசனையிலே, இந்த தேவ வார்த்தையின் ஆலோசனையிலே உங்களோடு இணைவதிலே மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். இந்த நாளிலும் தியானத்திற்கென்று எடுத்துக்கொண்ட வேத வசனம் தானியேல் தீர்க்க தரிசன புத்தகம் 6வது அதிகாரம் 20வது வசனம். ராஜா கெபியின் கிட்டே வந்தபொழுது துயர சத்தமாய் தானியேலை கூப்பிட்டு, தானியேலே, ஜீவனுள்ள தேவனுடைய தாசனே, நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை சிங்கங்களுக்கு தப்புவிக்க வல்லவராய் இருந்தாரா என்று தானியேலை கேட்டான். இந்த வசனத்தில் நாம் பார்க்கிறோம், தானியேலை பார்த்து தரியு ராஜா ஒரு கேள்வி கேட்கிறதை பார்க்க முடிகிறது. அவர் கேட்ட கேள்வி என்னவென்றால், நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை சிங்கங்களுக்கு தப்புவிக்க வல்லவராய் இருந்தாரா? அன்று தானியேலை பார்த்து தரியு ராஜா கேட்ட அந்த கேள்வி அன்று மாத்திரம் அல்ல, இந்த கேள்வி இப்பொழுதும் தேவ ஜனங்கள் மத்தியிலே இப்பொழுதும் ஒலித்துக் கொண்டே இருக்கிறது. தேவ ஜனமே, நீங்கள் ஆராதிக்கிற, நாம் ஆராதிக்கிற நம்முடைய தேவன் சிங்கங்களுக்கு நம்மை தப்புவிக்க வல்லவராய் இருக்கிறாரா, அல்லது இருந்தாரா, அல்லது தப்புவித்து இருக்கிறாரா? இப்படிப்பட்ட கேள்விகள் இந்த நாளிலும் தேவ ஜனங்கள் மத்தியிலே ஒலித்துக் கொண்டுதான் இருக்கிறது. ஒருவேளை உங்கள் வாழ்க்கை தானியேலை போல இருந்தால், ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கை தானியேலை போல போய்கொண்டிருக்குமானால், அல்லது நெருக்கத்தின் மத்தியிலே என்னை விடுவிக்க யாருமே இல்லை என்ற ஒரு சூழ்நிலையில் நீங்கள் வாழ்ந்து கொண்டிருப்பீர்கள் என்றால், அல்லது அநேக நாளாய் நீங்கள் ஒரு கெபிக்குள்ளாய் அடைக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருப்பீர்கள் என்றால், ஒருவேளை சிங்கங்கள் உங்களை, உலகத்தின் சிங்கங்கள் உங்களை அழிக்க வந்த பொழுது அதற்கு பயந்து நீங்கள் ஒளிந்து கெபிக்குள்ளே ஒளிந்து வாழ்ந்து கொண்டிருப்பீர்கள் என்றால், உங்களை பார்த்து நான் சொல்லுகிற ஒரு காரியம் இந்த நாளிலே என்னவென்றால், உங்களை சுற்றிலும் இருக்கிற ஜனங்கள், உங்களுக்கு எதிராய் எழும்பி வந்த உறவுக்காரர்கள், குடும்பத்திலே இருக்கிறவர்கள், வேலை ஸ்தலத்திலே இருக்கிறவர்கள், அல்லது நண்பர்கள், யாராய் இருந்தாலும் உங்களுக்கு எதிராய் சிங்கத்தை போல உங்களை மேற்கொள்ள வந்திருக்கிறார்களா? நீங்கள் கவலைப்படாதிருங்கள்.
ஏனென்றால் நாம் ஆராதிக்கிற தேவன், நாம் இடைவிடாமல் ஆராதிக்கிற நம் தேவன் நம்மை சிங்கங்களின் வாய்க்கு தப்புவிக்க அவர் வல்லவராய் இருக்கிறார். நீங்கள் எந்த ஒரு சூழ்நிலையிலும் தானியேலை போல நாம் அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைகளுக்குள்ளாய் கடந்து போகும் பொழுது நாம் மௌனமாய் நாம் பார்க்க வேண்டிய நபர் யார் என்றால் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை மாத்திரமே. தரியு கேட்ட அந்த கேள்விக்கு தானியேல் அதற்கு பதிலை கொடுக்கிறார். அதே 6வது அதிகாரம் 22வது வசனத்திலே தானியேல் அதற்குரிய பதிலை கொடுக்கிற இந்த வசனத்தை நான் வாசிக்கிறேன். சிங்கங்கள் என்னை சேதப்படுத்தாதபடிக்கு தேவன் தம்முடைய தூதனை அனுப்பி அவைகளின் வாயை கட்டி போட்டார். அது என்னவென்றால், அவருக்கு முன்பாக நான் குற்றமற்றவனாய் காணப்பட்டேன், ராஜாவாகிய உமக்கு முன்பாகவும் நான் நீதி கேடு செய்ததில்லை என்றான். நாம் ஒன்றை அறிந்து கொள்ள வேண்டும். தெய்வ பிள்ளைகள், உங்களுக்கு எதிராய் உலகத்திலே எத்தனை சிங்கங்கள் எழும்பி வந்தாலும், உலகத்திற்குரிய சிங்கங்கள் எழும்பி வந்தாலும் பரவாயில்லை. ஆனால் சிங்கங்கள் எழும்பி வந்தபொழுது தானியேல் செய்த காரியம் என்னவென்றால், இந்த வசனத்திலே நாம் வாசித்தோம், அவன் என்ன செய்தான்? தானியேல் அவைகளின் வாயை கட்டி போட்டார் என்று தைரியமாக சொல்கிறார். ஏன் தானியேல் இப்படி சொல்ல முடிந்தது என்றால், அந்த சூழ்நிலையில அவன் செய்தது ஒரே ஒரு காரியம் மாத்திரம், அவன் தேவனை விசுவாசித்தான். அதற்கு பின்பதாக வருகிற வசனங்களிலே நாம் வாசிக்கும் பொழுது அதை நாம் அறிந்து கொள்ள முடியும். அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே அவன் புலம்பாதபடி, அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே அவன் முறுமுறுக்காதபடி, அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே அவன் சோர்ந்து போகாதபடி அவன் செய்ததெல்லாம் ஒரே ஒரு காரியம் மாத்திரமே. அது என்னவென்றால், அவன் விசுவாசத்தோடு அந்த கெபிக்குள்ளாய் காணப்பட்டான். அந்த விசுவாசம் தேவனை அசைக்க செய்தது. அவனுக்குள் காணப்பட்ட அந்த விசுவாசம் தேவனாகிய கர்த்தரை அசைத்தது என்று நாம் பார்க்க முடிகிறது. ஆதலால் தான் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், தானியேல் செய்தது போல நீங்களும் தேவன் பேரில் விசுவாசமாய் இருங்கள். எந்த சூழ்நிலையாய் இருந்தாலும், எந்த சந்தர்ப்பமாய் இருந்தாலும் நாம் செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம், தேவன் மீது நாம் விசுவாசமாய் இருக்க வேண்டியது. இப்படி செய்யும் பொழுது சிங்கங்கள் உங்களை ஒரு நாளும் சேதப்படுத்த முடியாது, உங்களை ஒரு நாளும் மேற்கொள்ள முடியாது. உலகத்திலே யார் எழும்பி வந்தாலும், உலகத்தில் உள்ள சிங்கங்கள் உங்கள் மீது எத்தனை முறை எழும்பி வந்தாலும், மேற்கொள்ள வந்தாலும், நாம் ஒன்றை அறிந்து கொள்ள வேண்டும், அது நம்மை ஒரு நாளும் மேற்கொள்ள முடியாது. ஏனென்றால் வெளிப்படுத்துதல் 5:5 நாம் வாசிக்கிறோம், நாம் ஆராதிக்கிற தேவன் எப்படிப்பட்டவர் என்றால் அவர் யூத கோத்திரத்து ராஜ சிங்கம் என்று வசனம் சொல்லுகிறது. அந்த யூத கோத்திரத்து ராஜ சிங்கம் அவர் நம்மோடும் நமக்குள்ளும் இருக்கிறபடினால் உலக சிங்கங்கள் நம்மை ஒரு நாளும் மேற்கொள்ள முடியாது.
அந்த ராஜ சிங்கத்தின் யூத கோத்திரத்து ராஜ சிங்கத்தின் பிள்ளைகளாய் நாம் இருக்கிறபடினால் ஒரு நாளும் உலக சிங்கங்கள் நம்மை மேற்கொள்ள முடியாது. அதுதான் தானியேல் 6:22 அவன் தைரியமாய் சொல்லுகிறான். அது என்னவென்றால், அவருக்கு முன்பதாக நான் குற்றமற்றவனாய் காணப்பட்டேன். அது மாத்திரமல்ல, ராஜாவாகி உமக்கு முன்பாக நான் நீதி கேடும் செய்ததில்லை என்று சொன்ன தானியேல் அதற்கு முன்பதாக சொல்லுகிறான், சிங்கங்கள் என்னை சேதப்படுத்தாதபடிக்கு தேவன் தம்முடைய தூதனை அனுப்பி அவைகளின் வாயை கட்டி போட்டார். என்னை கேட்கிற சகோதர சகோதரிகளே, நீங்கள் விசுவாசத்தோடு இருக்கும் பொழுது, ஆபத்துக்கள் வரும் பொழுது, பிரச்சனைகள் வரும் பொழுது, கெபிக்குள் நீங்கள் போராட்டத்தின் மத்தியில இருக்கும் பொழுது நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம் என்னவென்றால், கர்த்தருக்காய் கர்த்தர் மேலே விசுவாசத்தை வைத்து நீங்கள் காத்து கொண்டிருங்கள். உங்களை சேதப்படுத்தாதபடி ஆண்டவர் தம்முடைய தூதனை அனுப்பி உங்களை விடுவிப்பாராக. நாம் ஜெபிக்கலாம். ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே, இந்த இரவிலும் என் ஆண்டவராகிய கர்த்தர் நீர் எங்களுக்கு கொடுத்த இந்த ஆலோசனைக்காய் நன்றி ஆண்டவரே. இந்த செய்தியை கேட்கிற யாராகிலும் தானியேலை போல அப்படிப்பட்ட ஒரு நெருக்கத்தின் சூழ்நிலையிலே காணப்படுவார்கள் என்றால், என் ஆண்டவராகிய கர்த்தர் அவர்களை அந்த நெருக்கத்திலிருந்து நீர் விடுவிக்க பண்ணும்படியாய் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. நாங்கள் இடைவிடாமல் ஆராதிக்கிற எங்கள் தேவனாகிய கர்த்தர், நீர் யூத கோத்திரத்து ராஜசிங்கம் என்று வசனம் சொல்லுகிறது. உம்முடைய பிள்ளைகளாகிய எங்களை நீர் விடுவிக்க போதுமானவராய் இருக்கிறீர். நீர் சிங்கங்களின் வாய்க்கு எங்களை தப்புவிக்க நீர் போதுமானவராய் இருக்கிறீர் ஆண்டவரே. உம்முடைய திருக்கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். ஜெபம் கேட்டபடியினால் ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். உங்கள் எல்லோருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.